சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு இன்டர்வியூ ரொம்ப பரபரப்பாக வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. கரண் தாப்பர் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட்டு நம்ம அமைச்சர் பிடிஆர் அவர்களை எடுத்திருக்கக்கூடிய அந்த வீடியோ இன்டர்வியூ தான் ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் கூட ஒரு ட்விட்டரில் அந்த இன்டர்வியூவை வந்து மென்ஷன் பண்ணி பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு பரபரப்பான ஒரு இன்டர்வியூ இது. போட்ட எல்லா பாலையுமே பிடிஆர் சிக்ஸருக்கு விரட்டி இருக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் பாராட்டக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒரு இன்டர்வியூவாக அது வந்திருக்கிறது. மும்மொழி திட்டம் குறித்த அந்த பேச்சில் வந்து பிடிஆர் ஏன் மும்மொழி திட்டம் தேவையில்லை, எங்களுக்கு எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதுமானதுங்கிறதுடைய அவசியத்தை வந்து மிக எளிமையாக புரிய வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நமக்கு இருமொழி கொள்கையே போதும், நமக்கு தாய்மொழி கல்வி, நமக்கு பொதுமொழி ஆங்கிலம், இந்த கல்வியிலேயே நம்ம நிறைய முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஆனாலும் வட இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஏன் தென்னிந்தியாவில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, குறிப்பாக தமிழ்நாடு ஏன் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்னு புரியாமல் இருந்தது. அவர்களை எல்லாம் கன்வின்ஸ் செய்யக்கூடிய வகையில் பிடிஆர் பேசியிருக்கிறார். அதே நேரம் கரண் தாப்பர் பிடிஆரை கேட்ட கேள்விகளை பார்க்கும்போது அவருக்கு மொழிக் கொள்கை பற்றின ஒரு அடிப்படையே தெரியலையோ அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் நமக்கு இருக்கிறது. அப்படி கிடையாது. ஒரு ஜேர்னலிஸ்டாக என்ன பதில்களை எதிர்த்தரப்பிடமிருந்து வாங்க வேண்டுமோ அதற்குரிய கேள்விகளை தான் கரண் தாப்பர் கேட்டிருக்கிறார். அவருடைய மொழிக் கொள்கை பற்றி, ஹிந்தி திணிப்பை பற்றி அவருடைய தனிப்பட்ட கருத்து என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு பேட்டி காண்பவர் எப்படி கே பட்ட கேள்விகளை கேட்டால் பதில்களை இது போல வீரியமான பதில்களை வாங்க முடியும் என்பதை நல்லா தெரிஞ்ச வித்தகாரதா கரண் தாப்பர். நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு நினைவிருக்கலாம், கரண் தாப்பருடைய ஃபேமஸான ஒரு இன்டர்வியூ இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அன்று தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை எடுத்த அந்த இன்டர்வியூ, இரும்பு பெண்மணி அப்படின்னு ஊடகங்களால் இன்று வரைக்கும் பில்டப் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஜெயலலிதா அப்போது அலுமினிய பெண்மணியாக அந்த பேட்டியில வந்து பல்லிழிச்ச சம்பவம் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இன்றைய இளைய தலைமுறையினர் அவ்வளவாக அறியாத வரலாறு, அதை நினைவூட்டுவதுதான் இன்றைய news roast. Welcome to news roast. B B C டிவியில் ஹாட் டாக் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. கரண் தாப்பர் யாரையாவது வார வாரம் வந்து ரோஸ்ட் பண்ணுறதா அந்த ஹாட் டாக் இந்தியா. இந்த நிகழ்ச்சியில் கரண் தாப்பருடைய கேள்விகளை எதிர்கொள்றதுங்கிறது அந்த காலத்தில் இருந்த செலிபிரிட்டிகளுக்கெல்லாம் அப்படியே நடுங்கும் அப்படியே. ஏன்னா கரண் தாப்பர் கேட்கக்கூடிய கேள்விங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, நீங்கள் எதையெல்லாம் மறைக்க முயலுறீங்க, அதையெல்லாம் நோண்டி நொங்கெடுத்து கேட்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக அவர் இருந்தார். அப்போது தமிழ்நாட்டு ஊடகங்கள் பலவும் ஜெயலலிதாவுடைய முகமது பின் துக்ளக் ஆட்சியை வந்து கிழி கிழின்னு கிழிச்சிக்கிட்டு இருந்தது. ஏன்னா ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வர்றது, கொஞ்ச நாள் அந்த சட்டத்தை வந்து அப்படியே வாபஸ் வாங்குறது, அரசு ஊழியர்கள் ரெண்டு லட்சம் பேரை ஒரே நாளில் டிஸ்மிஸ் பண்ணுறது, அப்புறம் ஒரே ஆர்டரில் அவங்க எல்லாரையும் வேலைக்கு சேர்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவுடைய ஆட்சி கந்தரகோலமாக இருந்த ஒரு காலகட்டம் அது.
அதன் காரணமாக ஆட்சியில் இருந்த அதிமுக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது. ஒரே ஒரு இடத்தை கூட பெற முடியாமல் படுதோல்வியை சந்தித்தது. திமுக கூட்டணி சொல்லி அடித்தது. பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஜெயிச்சது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல படுதோல்வியை அதிமுக சந்தித்திருந்த நிலையில ஒரு மூன்று மாத காலத்திலேயே ஹாட் டாக் இந்தியா நிகழ்ச்சியில பிபிசி டிவிக்காக ஜெயலலிதா பேட்டியளிக்க ஒப்புக்கொண்டார். ஏன் ஜெயலலிதா ஒப்புக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவும் modi யை மாதிரி தான் ஊடகங்களை சந்திப்பதில் வந்து ஆர்வமே கிடையாது. ஆர்வம்ங்கிறத விட பயம் அவங்களுக்கு. ஊடகங்கள்ல யாராவது நம்மளை உட்கார வச்சு கேள்வி கேட்டாங்கன்னா இஷ்டத்துக்கு கேள்வி கேட்பாங்க, நம்மளுக்கு பதில் சொல்ல தெரியாத, நாம தான் மக்குகளாச்சே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு எப்பவுமே ஒரு தன்னம்பிக்கை உண்டு. இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே உலகத்திலேயே தன்னை போல ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசக்கூடிய ஆளே கிடையாது, நம்மளை போய் இந்த கரண் தாப்பர் என்ன பண்ணிக்க முடியும், கரண் தாப்பரை கூப்பிட்டு நாம் அவரை ரோஸ்ட் பண்ணி அமிச்சோம்னா பிபிசி டிவியில் வரும், இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவிலும் நம்மளுடைய புகழ் பரவும் அப்படின்னு ஜெயலலிதா நினைச்சாங்க. ஜெயலலிதாவுக்கு அப்போது தேசிய அரசியல் ஆர்வம் இருந்தது. அவருக்கு பிரதமரே ஆயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு தன்னம்பிக்கை இருந்தது. இதோட அடிப்படையில தான் அந்த பேட்டிக்கான ஏற்பாடுகள் நடந்தன. பேட்டியை ஜெயலலிதாவுடைய போயஸ் கார்டன் வீட்டில் எடுக்காம அந்த அம்மா வந்து கெத்து காமிக்க நினைச்சாங்க. அதனால நான் ஆளுகிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி படக்குழுவினரை வந்து அவங்க வர வச்சாங்க. கரண் தாப்பர், நிகழ்ச்சி தயாரிப்பாளரான அசோக் உபாத்யாயா மற்றும் கேமராமேன்கள் அவங்க குழுவினர் எல்லாமே டெல்லியிலிருந்து இதற்காக ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்தாங்க. பேட்டிக்காக தலைமைச் செயலக அதிகாரிகள் ஒரு அறையை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இந்த அறையில தான் பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறையை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த அறையில் போன பிபிசி குழுவினர் நடுநடுங்கி போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ரூமோட டெம்பரேச்சரை பதினஞ்சு டிகிரி செல்சியஸாக வைத்திருந்தார்கள். வேண்டும் என்று படக்குழுவினரை அந்த குளிரில் வந்து ஒரு மணி நேரம் உட்கார வச்சாங்க. அவ்வாறு உட்கார வைக்கப்பட்டால் கரண் தாப்பர் குளிரில் நடுநடுங்கி போயிட்டு அவரால் வந்து அவர் கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் அவங்கள திகில்படுத்தி வச்சிருந்தாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அந்த அறையில் அவங்க இருந்த போது தான் வந்து திடீர்னு வந்து டேபிளை போடுறாங்க, ரெண்டு சேரை போடுறாங்க. தாப்பர் நீங்கள் இங்கே உட்காருங்க, அம்மா இங்கே உட்காருவாங்க, நடுவில் ஒரு டேபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு டேபிளை போனாங்க. அதுக்கு முன்னாடி எடுத்த இன்டர்வியூ எல்லாமே வந்து இவங்க சொன்ன செட்டப் படி தான் நடக்கும். யார் எங்கே உட்காரணும்னு சொல்லிட்டு கேமராமேன்ஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஜெயலலிதாவை அவர்கள் எடுத்த பேட்டியோ ஜெயலலிதாவுடைய அதிகாரிகள், கட்சிக்காரர்கள் அவர்கள் சொன்ன வகையில தான் பேட்டியை எடுக்கணும், அம்மாவுக்கு இப்படி கோணம் வைக்கணும், நீங்கள் இப்படி உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து அந்த செட்டப்பை வந்து செய்கிறாங்க. கரண் தாப்பர் அப்போ வெக்கத்தை விட்டு கேட்டார், ரொம்ப குளிருதுங்க, கொஞ்சம் ஏசியை கொஞ்சம் இது பண்ண முடியுமான்னு. அதுக்கு வந்து அதிகாரிகள் வந்து பதறி போய் சொன்னாங்களாம், ஐயோ இந்த குளிர் இல்லைன்னா அம்மாவால் உட்காரவே முடியாது, அம்மாவுக்கு வேர்த்து ஊற்றும், அதனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு கரண் தாப்பரிடம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு பிரச்சனை, கரண் தாப்பருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையில ஒரு டேபிளை போட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த டேபிளில் வந்து திடீர்னு நிறைய பொக்கேங்கெல்லாம் வச்சு இவங்க வந்து டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க வந்து ஜெயலலிதாவோட முகத்தை கரண் தாப்பர் நேரடியாக பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இடையில வந்து பேட்டி எடுப்பவருக்கும் பேட்டி காணப்படுபவருக்கும் இடையில ஒரு பூ மாலையை வந்து அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த டைம்ல வந்து கரண் தாப்பருக்கு கோபம் வந்திருக்கிறது. நான் எப்படி ஒருத்தவங்களுடைய முகத்தை பார்க்காம பேச முடியும்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் வந்து அவர் கையால வந்து தட்டி வீசி இருக்கிறார். அப்பவே வந்து கரண் தாப்பருக்கு வந்து ரேங்கிக்கிச்சு, இந்த அம்மாவை இன்னைக்கு வந்து நம்ம வந்து வச்சு ரோஸ்ட் பண்ணணும், நம்மளை இந்த அளவுக்கு டெல்லியில இருந்து வர வச்சு பண்றாங்களே, நாம எந்த அளவுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கரண் தாப்பர் அப்பவே கொஞ்சம் ஹீட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா ஜெயலலிதா கொஞ்சம் நேரம் கழிச்சு வராங்க. ஜெயலலிதா வரும்போது அவரை வரவேற்கக்கூடிய அதிகாரிகள், தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள், முதல்வர் அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள், இவங்கெல்லாம் வந்து வழக்கம் போல கேள்விக்குறி மாதிரி வளைந்து ஒரு பொக்கேவை கொடுத்து அந்த அம்மாவை வந்து வரவேற்கிறார்கள். அமைச்சர்கள், மற்ற கட்சிக்காரர்கள் எல்லாம் அப்படியே காலில் வந்து பொத்து பொத்துன்னு விழறானுங்க. கூவத்தூர்ல edappadi விழுந்தார் இல்லையா, அதை விட சிறப்பாக ஜெயலலிதா காலில் விழுவதற்கு அப்போது ஒரு இராணுவ பயிற்சி பெற்றிருந்தார்கள் அதிமுகவினர் அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் வந்து ஏன் அந்த அம்மா வந்து ஒரு பேட்டி எடுக்கக்கூடிய ஒரு ஊடகத்துக்கு முன்பாக ஒரு டீசர் மாதிரி காமிக்கிறாங்க அப்படின்னா, நான் இங்கே எவ்வளோ பெரிய கெத்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வடக்கில் இருப்பவர்களுக்கு காட்டுவதற்காக இந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை வந்து அவர்கள் செய்திருந்தார்கள். ஜெயலலிதா ரூமுக்குள்ளே வந்தமே கரண் ஒன்றுமே யோசிக்கல, நேராக போய் ஜெயலலிதாவோட கையை குலுக்குறாரு. கையை குலுக்குந்துமே அந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஷாக்கு. உடனடியாக தன்னுடைய ப்ரொடியூசர் அசோக் உபாத்தியாயா காமிச்சு, இவர் தான் அசோக் உபாத்தியாயா, இவங்களாம் எங்கள் கேமராமேன்ஸ்னு சொல்லிட்டு அந்த டீமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. கரண் கையை குலுக்கிட்டாரு அப்படிங்கிறதுனால அசோக்கும் வந்து கையை குலுக்கிறார். கையை குலுக்கும் போது ஜெயலலிதாவோட முகம் வந்து ரொம்ப சிவந்து போயிருந்தது. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் பதறி போயிட்டாங்க. ஜெயலலிதா என்னவோ ஒரு பெரிய தேவதை மாதிரியும் இவங்கெல்லாம் என்னவோ தீண்டத்தகாப்படாதவர்கள் மாதிரியும் அவர்களுடைய பார்வை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் ஒரு இன்டர்வியூவில் வந்து அந்த ப்ரோக்ராம் ப்ரொடியூசரான அசோக் உபாத்தியாயா வந்து சொல்லியிருந்தார். உடனடியாகவே பேட்டிக்கு போயிட்டார் கரண். அவருடைய அறிமுகம், யாரை பேட்டி காண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிமுக உரையை கொடுப்பார் இல்லையா, அதிலேயே அவர் வந்து ஜெயலலிதாவை எரிச்சல் அடைய வைத்தார். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பேசுபவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமன்ற தேர்தலில் எண்பது சதவீத வெற்றியை பெற்றவர். அப்படிப்பட்டவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் கட்சிக்கு பூஜ்ஜியம் இடம்தான் கிடைத்திருக்கிறது. ஜெயலலிதா இதை எப்படி பார்க்கிறார்? அவர் தான் செய்த தவறுகளை உணர்ந்திருக்கிறாரா? உணர்ந்து மீண்டு கொண்டிருக்கிறாரா? வாருங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரண் தாப்பர் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சதுமே ஜெயலலிதாவுக்கு பயங்கரமான கோபம். அப்பவே வந்து முகம் செவந்து போச்சு. நான் எவ்வளோ பெரிய ஆளு, நான் எவ்வளோ பெரிய ஆளுமே, எம்ஜிஆர்ல தொடங்கி எத்தனை பேரை வீழ்த்தின ஆளு நான், என்ன போய் இப்படி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவுக்கு கோபம் வந்துச்சு. இருந்தாலும் அந்த அம்மா வந்து தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் நடிகையாக இருந்தவங்க, நல்லா நடிக்க தெரிஞ்சவங்க. அப்படியே ஒரு புன்னகை இருக்கிற மாதிரி அப்படியே புன்னகையுடனே கரண் தாப்பரை பார்த்துக்கிட்டு பேச ஆரம்பித்தாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் அப்போ கூட ஒரு கோடி வாக்குகளுக்கு மேலே வாங்கி இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு கோடி வாக்கு வாங்கியிருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கலையே அப்படின்னு திரும்ப கரண் தாப்பர் ஆரம்பித்தார். இப்படியாகத்தான் ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு முட்டலும் மோதலுமாகத்தான் அந்த பே பேட்டி வந்து நடந்து கொண்டிருந்தது. நீங்கள் முதல்வன் படம் பார்த்திருப்பீங்க. முதல்வன் படத்தில் அர்ஜுன் ரகுவரனை பேட்டி காண்பார், முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரகுவரனை பேட்டி காண்பார். அந்த காட்சிகள் எப்படி இருக்குமோ அதே போன்ற ஒரு காட்சிகளை தான் கரண் தாப்பர் ஜெயலலிதா இன்டர்வியூவிலும் வந்து நாம் பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாகவே இந்த தேர்தல் தோல்வியை பற்றியே அதிக கேள்விகள் அவர்கிட்ட இருந்தது. ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா பொறுக்க முடியாமல் அவருடைய வழக்கமான அந்த விக்டிம் கார்டை எடுக்க ஆரம்பித்தாங்க. நான் ஒரு பெண் என்பதால் தான் என்னை ஊடகங்கள் இப்படியெல்லாம் கார்னர் செய்கிறார்கள், அதுக்கு நீங்களும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திரா காந்தி இருந்தாங்க, ஷேக் ஹசீனா இருந்தாங்க, பெனசீர் பூட்டா இருந்தாங்க, சந்திரிகா குமாரதுங்கா இருந்தாங்க, இங்கே ஜெயலலிதா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசியாவில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்களோடெல்லாம் அந்த வரிசையில் தன்னை வச்சு பேச ஆரம்பிச்சாங்க ஜெயலலிதா. அதுவும் இல்லாமல் ஜெயலலிதா என்ன சொல்றாங்கன்னா, பெனசீர் பூட்டோவோ இந்திரா காந்தியோ சந்திரிகா குமாரதுங்கோ ஷேக் ஹசீனாவோ அவங்களுடைய அப்பாவெல்லாம் அரசியலில் இருந்தாங்க, அந்த பின்புலத்தில் அவங்க வந்தாங்க. ஆனால் எனக்கு அப்படி யார் இருந்தா, நான் வந்து சுயேட்சையாக வந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, அதனால தான் என்னை நீங்களாம் அப்படி அவமானப்படுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. கரண் தாப்பர் இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அஞ்சவே இல்லை. அவர் தொடர்ச்சியாக போடுற எல்லா பாலையுமே வந்து அவர் வந்து யாக்கரா போட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா வந்து தனக்கு பழி உணர்ச்சி கிடையாது, நான் வந்து ரொம்ப உத்தமா உத்தமி, நான் வந்து ரொம்ப புனிதமானவள் அப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பிக்கும் போது, அப்படின்னா ஆட்சிக்கு வந்த ஒரே மாசத்துல எதுக்கு எழுபத்தெட்டு வயது எதிர்கட்சி தலைவரான கலைஞரை கொஞ்சம் கூட மனித தன்மையே இல்லாமல் கைது பண்ண அப்படின்னு கேட்டதுமே ஜெயலலிதாவுடைய கோபம் உச்சிக்கு போய்விட்டது. தொடர்ச்சியாக இது போலவே ஜெயலலிதாவை பதிலளிக்க விட முடியாதபடியான கேள்விகளாகவே வந்து கரண் தாப்பர் கேட்டுக்கிட்டு இருந்தார். இடையிடையே ஜெயலலிதா சொன்ன பதில்களில் இருந்த ஃபேக்சுவல் மிஸ்டேக்ஸு, லாஜிக்கல் மிஸ்டேக்ஸு இதையெல்லாம் துணை கேள்விகளில் கொக்கி போட ஆரம்பித்தார். பல கேள்விகளுக்கு என்னால் இந்த கேள்விக்கு விடை கொடுக்க முடியாது அப்படின்னு ஜெயலலிதா சொல்லக்கூடிய வகையில் அந்த பேட்டி போய்கொண்டே இருந்தது. குறிப்பாக சோனியா காந்தி குறித்து ஜெயலலிதா அப்போ சில ஆபாசமான விமர்சனங்களை, அதாவது இப்போ seeman எப்படி வந்து பல பெண்களை விமர்சித்து கொண்டிருக்கிறானோ அது போன்ற ஒரு மொழியில் தான் அன்னைக்கு ஜெயலலிதா சோனியா காந்தியை வந்து விமர்சித்திருந்தார். அதை பற்றின கேள்விகள் வரும்போது ஜெயலலிதாவுக்கு முகம் சுருங்கி போயிடுச்சு. ஜெயலலிதாவுக்கு இருந்த அந்த இமேஜ், பெண் என்கிற அந்த இமேஜ், பெண்மை, அதையெல்லாம் வந்து கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விதத்தில் தான் கரண் தாப்பருடைய கேள்விகள் இருந்தது. இந்த பேட்டியில தன்னுடைய இமேஜ் நேஷனல் லெவல்ல சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஜெயலலிதா அப்பவே உணர்ந்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு பேட்டி அளிக்க நான் ஒப்புக்கொண்டு இருக்கவே கூடாது, நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னே அந்த அம்மா வந்து தன்னுடைய தோல்வியை வந்து ஒப்புக்கொண்டுக்கிட்டாங்க. ஒரு இன்னொரு ஒரு இடத்துல வந்து கரண் தாப்பர் வந்து ஜெயலலிதாவுடைய அந்த கடவுள் நம்பிக்கை, ஜோசிய நம்பிக்கை இதை பற்றி எல்லாம் கேட்குறாரு. அதெல்லாம் உங்களுக்கு யாரு சொன்னது அப்படின்னா, உங்களுக்கு மீடியாலலாம் எழுதுறாங்களே, நான் அதெல்லாம் படிச்சுட்டு இருக்கேன்னு கரண் தாப்பர் சொல்கிறப்போ உடனே அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, மீடியாவில் ஆயிரம் எழுதுவான், என்னை பற்றி என்ன வேணும்னாலும் எழுதுவான், அதையெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்காதீங்க அப்படின்னும் போது கரண் தாப்பர் அப்போ நான் ஜெயலலிதாங்கிற உங்களுடைய பேரில் எதுக்கு ஒரு ஏ எக்ஸ்ட்ரா போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ ஜெயலலிதாவால் அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. மக்கள் பணி செய்ய வேண்டிய நேரத்தில் நிறைய நேரத்தை நீங்கள் ஏன் பூஜை அறைகளை செலவழிக்கிறீங்க, கோயில்களில் செலவழிக்கிறீங்க? இது மாதிரியான கேள்விகளாக யாருமே ஜெயலலிதாவை பார்த்து கேட்க முடியாத கேள்விகளாக கரண் தாப்பர் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருந்தார். அந்த அம்மா பதில் சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எல்லா கேள்வியும் செக்லிஸ்ட் போட்டு வரிசையாக அவர் வந்து அடிச்சு விட ஆரம்பிச்சார். ஏதாவது கேள்விக்கு ஜெயலலிதா பதில் சொன்னா அந்த பதிலில் இருக்கக்கூடிய அபத்தத்தை சுட்டி காட்டி அதை சரி பண்ணி மறுபடியும் சொல்லுங்க அப்படின்லாம் அவர் வந்து கேட்க ஆரம்பிச்சார். கரண் தாப்பர் பின்னால் வந்து ஒரு கட்டுரையில வந்து குறிப்பிடுறாரு, தான் ஜெயலலிதாவை கேட்ட ஒரு கேள்விக்கு அவங்க வந்து கோபத்தின் உச்சிக்கே போயிட்டதா சொல்றாங்க. என்ன கேள்வி அவர் கேட்டிருக்காருன்னா, ஏன் உங்க காலில் வந்து உங்க கட்சிக்காரர்கள்லாம் விடறாங்க, நெடுஞ்சாங்கடையா விடறாங்க, பார்க்கறதுக்கு அசிங்கமா இல்லையா? உங்களை விட வயதானவர்கள் கூட உங்க காலில் விழும்போது உங்களுக்கு கூசலையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். உடனடியாக ஜெயலலிதாவுக்கு அந்த கோபத்தில் என்ன பண்றதுன்னு தெரியாம, அது இந்தியாவுடைய பாரம்பரியம், அது ஒரு ஏன்ஷியண்டா இருக்கக்கூடிய ஒரு மரபு தானே அப்படிங்கிற மாதிரி ஏதோ பதிலை சொல்லிவிட்டு அந்த அம்மா வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டாங்க. அங்கே இது எதுவுமே இல்லை, அந்த அம்மாவுக்கு முன்னாடி டேபிள் இல்லை, இருந்தால் எடுத்து போட்டு உடைச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்து கோபம் வந்துன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து பப்ளிஷ் ஆன இன்டர்வியூவில் இந்த கேள்வி இல்லை, இதை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் நீக்கி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்தில் பேசிக்கிட்டே போகிறப்ப எல்லா கேள்வியை கேட்டீங்களா, பேட்டியை முடிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசுனது எனக்கு ஒன்றும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக வந்து ஜெயலலிதா எழுந்து போகிறாங்க. கரண் தாப்பர் எழுந்து அந்த அம்மாவிடம் கை கொடுக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவங்க அவ படக்குழுவினரையோ கேமராமேனையோ யாரையுமே பார்க்காம அவங்க பாட்டும் கோபமாக கதவை திறந்துக்கிட்டு எழுந்து வெளில போய்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்த அதிகாரிகளும் சில கட்சி முக்கியஸ்தர்களும் பதறிட்டாங்க. அம்மாவுக்கு கோபம் வந்துச்சு, என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினரை வந்து அவங்க மிரட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் எதுவும் புரியல போல இவங்க பேசுனது. இருந்தாலும் கூட ஏதோ அவர் கேட்குறாரு, கொடூரமான கேள்விகள் கேட்குறாரு, இந்த அம்மா வந்து பெத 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 பெதன்னு முழிக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பாடி லாங்குவேஜ்லேயே புரிந்திருக்கிறது. அப்போனா நீங்கள் இந்த பேட்டியை டெலீட் பண்ணிட்டு முதல்ல இருந்து ஒரு பேட்டியை தொடங்கணும், நாங்கள் போய் அம்மா கிட்ட பேசிட்டு வரோம், நீங்கள் எங்கேயும் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்லேயே அவர்களை அரெஸ்ட் செய்வதற்கான ஒரு முயற்சிகளில் அப்போது தலைமைச் செயலகத்தில் இருந்த அதிகாரிகளும் கட்சிக்காரர்களும் முயன்றார்கள். இதுக்குள்ளாகவே இந்த பேட்டி ஹீட் ஆகிற போதே வந்து ப்ரொடியூசர் ப்ரோக்ராம் ப்ரொடியூசரான அசோக் வந்து கேமராமேன்களிடம் வந்து ரகசியமாக சொல்லிடுறாரு, இது வந்து ஏடாகூடமாக போயிட்டுருக்கு, இங்கே ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஆனாலும் இந்த டேப் எல்லாமே டெல்லிக்கு போய் சேர்ந்துடணும், ஏதோ ஒரு வகையில் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியை எடுக்க எடுக்க அவர்கள் புது டேப்பை போட்டு பழைய டேப்பை எடுத்து எடுத்து ரகசியமாக வந்து வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. புதுசாக பேட்டி எடுக்கணும், பரோட்டாவை முதல்ல இருந்தால் அம்மா சாப்பிடுவாங்க அப்படின்னு அவர்கள் சொன்னதற்கு கரண் தாப்பர் ஒப்புக்கலை. இல்லை, இந்த பேட்டி நல்லா வந்திருக்கு, இப்படியே தான் ஏர் ஆகும் அப்படின்னு கரண் தாப்பரும் வந்து கெத்தா வந்து பேச ஆரம்பிச்சார். இது ரொம்ப நேரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இவங்களை வெளியில விடுற மாதிரியே தெரியல. அப்போ வந்து ப்ரொடியூசர் வந்து கரண் தாப்பர் கிட்ட போய் சொல்றாரு, ரகசியமா காது கிட்ட சொல்றாரு, இந்த நாட்டை நாலு முறை ஆண்ட கலைஞரையே அந்த அம்மா அந்த பாடுபடுத்திச்சு, நடுராத்திரியில் அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போச்சு, நம்மளை என்னவெல்லாம் பண்ணுமோ தெரியலையே, இன்னொரு பேட்டி எடுத்துருவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் அதை சொல்லும்போது வந்து சொல்றாரு, நான் வந்து அவ்வளோ வீரம்லாம் கரண் தாப்பருக்கு இருக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் எனக்கு வீரமெல்லாம் கிடையாது, நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் தான், கரண் தாப்பர் மாதிரி ஒரு சீரியஸான ஒரு வீரமான ஜேர்னலிஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். கரண் தாப்பர் என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்ல, அந்த பொம்பளை நம்மளை என்ன வேணும்னாலும் பண்ணட்டும், தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டோம், போலீஸை விட்டு அடிக்கட்டும், அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஹீரோஸ் ஆகிடுவோம், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்கிறாரு. பல மணி நேரங்களுக்கு இந்த நாடகம் வந்து தலைமைச் செயலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. படப்பிடிப்பு குழு அங்கேயே இருக்குது. புதுசாக பேட்டி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போய் பேசுறதுக்கு கூட அதிகாரிகளுக்கு வந்து தைரியம் இல்லை. ஒரு கட்டத்தில் வேற வழி இல்லாமல் அந்த பிபிசி குழுவினரை, எங்கேயாவது போய் தொலைங்கியா, போய் உங்கள் ஹோட்டல் ரூமில் இருங்க, நாங்கள் வந்து பேசிட்டு அம்மாவோட மூடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சின்னம்மா கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட லைனுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இவங்க போயிட்டு அந்த ஹோட்டல் ரூமில் தங்குறாங்க. ஹோட்டலில் வந்து விடிகிற வரைக்கும் அவங்களுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. புதுசாக பேட்டி எடுப்போம், நீங்கள் ரெடியாக இருங்க, அந்த பழைய டேப்பெல்லாம் அழிச்சிடுங்க அப்படி இப்படின்னு ஃபஸ்ட்டு கெஞ்சி பார்க்குறாங்க, மிஞ்சி பார்க்குறாங்க, மிரட்டி பார்க்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதிகாலையிலேயே ஃப்ளைட்டை பிடிச்சி டெல்லிக்கு போயிட்டாங்க. டெல்லிக்கு போன பிறகும் கூட இங்கிருந்து அவர்களை தொடர்பு கொண்டு புதுசாக பேட்டி எடுக்கலாம், அம்மா சம்மதிச்சிட்டாங்க, இந்த முறை நீங்கள் சென்னைக்கு வர வேணாம், அம்மாவே டெல்லிக்கு ஃப்ளைட்டில் வருவாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லும்போது கரண் தாப்பர் மட்டும் உறுதியாக இருந்திருக்கிறார். டெல்லி பிபிசி தலைமையகத்தில் இருந்த அதிகாரிகளிடமும் பேசியிருக்கிறார், லண்டனில் இருந்த அதிகாரிகளிடமும் பேசியிருக்கிறார். இந்த பேட்டி வந்தே ஆகணும், இது ரொம்ப முக்கியமான பேட்டி, இது இங்கு அயன் லேடி என்று சொல்லப்படக்கூடிய இமேஜில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியுடைய முகத்திரையை கிழித்திருக்கிற பேட்டி, மக்களுக்கு அவர் யாருன்னு வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு பேட்டி அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாரு. கன்வின்ஸ் பண்ணி அதன் பிறகு அந்த பேட்டி டிவியில் ஒளிபரப்பானது. நேஷ்னல் லெவலில் ஜெயலலிதாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு தலைகுனிவானது. ஒரு இரும்பு பெண்மணி ஒரு ஊடகத்திடம் மண்டி போட்ட கதை இதுதான். வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த பேட்டியை யூடியூப்ல தேடி இப்பவும் பார்க்கலாம். அதில் கரண் தாப்பர் கேட்கிற கேள்விகள், ஜெயலலிதா அதற்கு வந்து தலைகீழாக நின்று தண்ணி குடிக்கிறது, இந்த காட்சியெல்லாம் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும். சிங்கம் புலின்லாம் இன்னைக்கு நம்மக்கிட்ட வந்து இதே ஜெயலலிதாவை வந்து பில்டப் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜெயலலிதா அவர் வாழ்ந்த காலத்திலேயே எப்படியெல்லாம் எடப்பாடியாக இருந்தார் என்பதற்கு இந்த பேட்டி ஒரு நல்ல சாட்சி. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.